மாகாண சபை தேர்தலை ஜூன் மாதத்தில் நடத்த அரசாங்கம் அவதானம். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிப்போம், திஸ்ஸ அத்தநாயக்க கூறுகின்றார். அனைத்து அரசியல் தலைவர்களும் உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளனர், வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டம் விரைவில், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தகவல். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு நேட்டோ நாடுகளுக்கு ட்ரம்ப் அழைப்பு. மாகாண சபை தேர்தலை ஜூன் மாதம் நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இருப்பினும் தேர்தலை எந்த முறைமையில் நடத்துவது என்பது தொடர்பில் தீர்மானிக்க எல்லை நிர்ணய குழுவிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதுடன் இந்த அறிக்கை கிடைக்கப் பெற்றதும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து தேர்தல் முறைமை குறித்து அனைத்து கட்சிகளினதும் ஏகோபித்த இணக்கப்பாட்டை பெற்றுக்கொள்ளவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் நான்கு கட்டங்களாக மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி கிழக்கு, வடமத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாண சபைகளுக்கும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி மத்திய, வடமேல் மற்றும் வடமாகாண சபைகளுக்காகவும், இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி ஊவா மாகாண சபைக்காகவும் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இவ்வாறானதொரு நிலையில் மாகாண சபை தேர்தலுக்கான புதிய தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்துவதற்காக எல்லை நிர்ணயம் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்டது. இதன் நோக்கம் மாகாண சபை தேர்தல்களை புதிய கலப்பு தேர்தல் முறைமைக்கு ஏற்ற வகையில் எல்லைகளை மறுசீரமைப்பதாகும். இக்குழுவில் ஐந்து உறுப்பினர்கள் இருந்தனர். இவர்களில் மஹிந்த தேசப்பிரிய இதன் தலைவராக பணியாற்றினார். இக்குழு தனது அறிக்கையை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் சமர்ப்பித்தது. அறிக்கையில் புதிய தேர்தல் முறையான விகிதாசார மற்றும் வட்டார முறைமைகளை இணைத்து மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான எல்லை நிர்ணயங்கள் பற்றிய விரிவான பரிந்துரைகளை முன்வைத்திருந்தது. இருப்பினும் இக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போது அதற்கு ஆதரவாக போதியளவு வாக்குகள் கிடைக்கவில்லை. புதிய தேர்தல் முறைமையை அமுல்படுத்துவதற்கான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் அறிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதனால் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படுவது இன்றளவிலும் தாமதமாகியுள்ளது. தற்போது மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது குறித்து பல சர்ச்சைகளும் சட்ட ரீதியான சிக்கல்களும் நிலவி வருகின்றன. தேர்தல் முறைமை பற்றிய சட்டங்கள் முறையாக அமலுக்கு வராததால் மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நீண்ட காலமாக நடைபெறாமல் உள்ளன. இத்தகைய சூழலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டில் நடத்துவது குறித்து தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றது. புதிய முறைமையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதா அல்லது பழைய முறைமையிலேயே தேர்தலை நடத்துவதா என்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஏகோபித்த இணக்கப்பாட்டை பெற்றுக்கொள்ளும் வகையில் எல்லை நிர்ணய குழுவிடமிருந்து அறிக்கையை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதைப் போன்று மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறு கூட்டு எதிரணியாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். பெல்லன்வில ரஜமகா விகாரையின் விகாராதிபதி பெல்லன்வில தம்மரத்ன தேரரை சந்தித்த போதே அவர் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் திஸ்ஸ அத்தநாயக்க மேலும் குறிப்பிடுகையில், இந்த அரசாங்கம் ஊடக பிரச்சாரங்கள் மூலம் முன்னோக்கி செல்ல முயற்சிக்கின்றது. தேசிய மக்கள் கட்சி ஆட்சியேற்று ஓராண்டு நிறைவடைகின்றது. தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளில் அரசாங்கம் எதனை நடைமுறைப்படுத்தியுள்ளது? வாக்குறுதிகளை ஒருபுறம் வைத்துவிட்டு ஊடக பிரச்சாரங்களை முன்னெடுப்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகின்றது. அவற்றை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரை அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்துகிறது. அரசாங்கம் மாத்திரமின்றி நாடாளுமன்றத்திலும் சபாநாயகரது நடத்தைகளிலும் பிரச்சினையுள்ளது. நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் என்பவர் சகல கட்சிகளுக்கும் பொதுவானவர். அவரால் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் சமமாகவே நடத்தப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய சபாநாயகரின் நடத்தையை அவதானிக்கும் போது பாராளுமன்றத்தில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகின்றதா என்பதே சந்தேகத்துக்கிடமாக உள்ளது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி எம்பிக்களும் தொடர்ச்சியாக தமது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் வெளிநாட்டவர்களுக்கு நாட்டின் நிலப்பரப்பில் ஒரு அங்குலம் கூட வழங்கப்படாது என கூறியவர்கள் இன்று முதலீடு என்ற போர்வையில் பல இடங்களை தாரை வார்த்து கொண்டிருக்கின்றனர். நாட்டின் அபிவிருத்திக்கு முதலீடுகள் அவசியமாகும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதேவேளை பொது இடங்களை அந்நியர்களுக்கு வழங்கும் போது அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகின்றோம். ஜனாதிபதி தேர்தலின் போது மின் கட்டணம் தொடர்பில் anurakumara dissanayake மிக அழகான கதைகளை மக்களிடம் கூறினார். மின் கட்டணங்களை மூன்றில் இரண்டு மடங்கால் குறைக்க முடியும் என கூறினார். தனது முதலாவது அமைச்சரவை கூட்டத்திலேயே அதற்கான தீர்மானம் எடுக்கப்படும் என கூறினார். ஆனால் இன்று ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதே தவிர அவர் கூறியபடி குறைக்கப்படவில்லை. அத்தோடு அண்மையில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. ஊழல் மோசடிகளை ஒழித்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கியதாக கூறிய அரசாங்கம் அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை. இதற்காக அரசாங்கம் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். தேசிய மக்கள் சக்தியை போன்று எதற்கு முன்னர் எந்தவொரு அரசாங்கமும் மக்களை ஏமாற்றவில்லை. அதே போன்றுதான் மாகாண சபை தேர்தல் விடயத்திலும் அரசாங்கம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. மேலும் தாமதப்படுத்தாது வெகு விரைவில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். கடந்த அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கமும் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முயற்சித்தால் அது தவறாகும். மாகாண சபை என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் நிர்வகிக்கப்பட வேண்டியவையாகும். எனவே ஆளுநர்களால் அவற்றை தொடர்ந்தும் ஆட்சி செய்ய அனுமதிக்க முடியாது. அவசர நிலைமைகளில் அவ்வாறு செய்ய முடியும். ஆனால் வருடக்கணக்கில் ஆளுநர் ஆட்சி இடமளிப்பது தவறாகும். எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கின்றோம். மாகாண சபை தேர்தலை கண்டு எதற்காக அஞ்சுகின்றனர்? இத்தேர்தல் நடத்தப்பட்டால் அரசாங்கத்திற்குள் உண்மையான மக்கள் ஆணை வெளிப்படும். அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதை போன்று மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறும் கூட்டு எதிரணியாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிப்போம் என்றார். எமது நாட்டின் அரசியலமைப்பிற்கமைய ஜனாதிபதிகளின் பதவிக்காலத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். காலியில் நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களை சந்தித்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனவால் கொண்டுவரப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் அரசியலமைப்புகளை அடிப்படையாக கொண்டதாகும். அதற்கமைய அமெரிக்காவில் ஜனாதிபதி ஒருவர் பதவிக்காலத்தின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி என அழைக்கப்படுவதில்லை. மாறாக அவர் உயிர் வாழும் வரை பதவி வகித்தல் மற்றும் அதன் பின்னரான நிலைமை ஆகிய இரண்டு மாத்திரமே காணப்படுகின்றது. எமது நாட்டின் அரசியலமைப்பிற்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்கள் நாட்டுக்காக முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளனர். உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு இறுதியாக தலைமை வகித்த அரச தலைவர் என்ற ரீதியில் உலகின் சில நாடுகளுக்கு சென்று அவரால் தனித்து நாடு திரும்ப முடியாது. ஒரு சில குழுக்களால் கைகளில் உள்ள ஆயுதங்களை கொண்டு கொல்லப்படக்கூடிய அச்சுறுத்தலுடைய தலைவராவார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஆளும் எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே அகால மரணமடைந்தவர்களாவார். அவ்வாறில்லையெனில் அவர் தம்மீதான கொலை முயற்சியிலிருந்து தப்பியவர்களாக உள்ளனர். எனவே இந்த செயல்கள் மூலம் சமூகத்தில் வெறுப்பையும் விரோதத்தையும் உருவாக்குவது இலங்கைக்கு நன்மை அளிக்காது. ஜனநாயக நாடுகள் என்றும் முன்னோக்கியே பயணித்திருக்கின்றன. நேபாளம் போன்ற நாடுகள் இந்த வரலாறுகளை கற்றால் தற்போதைய நிலைமைக்கு உகந்ததாக இருக்கும். இலங்கையில் அரசியல் கலவரம் வெடித்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்தார். அவரது வீட்டுக்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அவர் பயந்து ஓடவில்லை. மாறாக ஏனையோரது வீடுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் நேபாள பிரதமர் அந்த சந்தர்ப்பத்தில் தப்பிச் சென்றதாலேயே ஏனையோர் பாதிக்கப்பட்டனர் என்பதே எனது நிலைப்பாடாகும். எனவே தேசிய தலைவர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்படுவதாகவும் ஜார் எதிர்த்தாலும் விரைவில் அதற்கான சட்டம் நிறைவேற்றப்படும் எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பலப்பிட்டிய பிரதேசத்தில் தபாலகம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கான கொள்கைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய தேசிய வரி வருமான திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம் உள்ளிட்டவை தமக்கான இலக்கிற்கு அப்பால் லாபம் ஈட்டியுள்ளன.
மறுபுறம் அனாவசிய செலவுகளை குறைத்திருக்கின்றோம். இவற்றினூடாக வரவு செலவு திட்டத்தின் இடைவெளியை படிப்படியாக சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றோம். உலகின் பல நாடுகள் பொருளாதார வளர்ச்சியை காண்பிக்க தவறியுள்ள போதிலும் இலங்கை அதனை செய்து காண்பித்துள்ளதாக உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் வங்குரோத்தடைந்திருந்த நாடு இன்று இந்நிலைமையை அடைந்துள்ளது. வர வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதற்கமையவே கடந்த காலங்களில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கமைய ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றக்கூடிய சட்டம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியினர் இதற்கு வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. மாறாக இந்த விடயத்தை மறைப்பதற்காக மறுநாள் சபையில் வேறொரு விடயத்திற்காக கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். அதேபோன்று வெகு விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான சட்டமும் நிறைவேற்றப்படும். அதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு வருகிறது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மனிதனால் உருவாக்கப்பட்ட சவால்களாக இருந்தாலும், சுற்றுச்சூழல் அல்லது பாதுகாப்பு தொடர்பானவையாக இருந்தாலும் அவற்றை ஒரு நாடால் மட்டும் எதிர்கொள்ள முடியாது என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்த தெரிவித்தார். கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாதுகாப்பு செயலாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், உலகில் பாதுகாப்பு சவால்கள் மிகவும் சிக்கலானவையாகவும் எல்லை தாண்டியவையாகவும் உள்ளன. இத்தகைய சூழ்நிலையில் பன்முக பயிற்சிகள் இராணுவங்களுக்கு இடையிலான கூட்டுறவின் தேவையை உணர்த்துகின்றன. கூட்டு தயார் நிலை என்பது ஒரு விருப்பத் தேர்வு அல்ல, அது ஒரு அத்தியாவசிய தேவையாகும். இந்திய பெருங்கடல் பிராந்தியம் உலக பாதுகாப்பிற்கும் பொருளாதாரத்திற்கும் மிக முக்கியமான மையமாக திகழ்கின்றது. கடல்வழி போக்குவரத்து பாதைகள் மற்றும் நாடுகளை இணைத்து வர்த்தகத்தை தக்க வைக்கின்றது. இருப்பினும் இவை இயற்கை பேரிடர்கள், காலநிலை மாற்ற அபாயங்கள், எல்லை தாண்டிய குற்றங்கள் மற்றும் வளர்ந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு எளிதில் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய சூழலில் இந்திய பெருங்கடலின் இதய பகுதியில் அமைந்துள்ள இலங்கையின் பொறுப்பு பிராந்தியத்தின் நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் மீள்திறனை உறுதி செய்வதாகும். பசிபிக் ஏஞ்சல் போன்ற பயிற்சிகள் அவசரகால சூழ்நிலைகளுக்கு பதிலளிக்கும் திறனையும் பங்கு பெறும் நாடுகளிடையே நம்பிக்கையையும் வலுப்படுத்துகின்றன. பசிபிக் ஏஞ்சல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சியின் வெற்றிக்கு பங்களித்த ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், ஜப்பான் மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளின் இராணுவ வீரர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். திறன்கள் மற்றும் நடைமுறைகளுக்கு அப்பால் இந்த பயிற்சியின் உண்மையான மதிப்பு வளர்த்த நட்புறவில் உள்ளது. இங்கு ஏற்பட்ட பரஸ்பர புரிதலும் மனித பிணைப்புகளும் எதிர்கால நெருக்கடிகளின் போது பெரிதும் உதவும். அமெரிக்கா மற்றும் அனைத்து பிராந்திய பங்காளர்களுடனும் தொடர்ந்து ஒத்துழைப்புடன் செயல்பட இலங்கை உறுதி பூண்டுள்ளது.
மனிதனால் உருவாக்கப்பட்ட சவால்களாக இருந்தாலும் சுற்றுச்சூழல் அல்லது பாதுகாப்பு தொடர்பானவையாக இருந்தாலும் அவற்றை ஒரு நாடால் மட்டும் எதிர்கொள்ள முடியாது என்பதை நாம் உணர்ந்துள்ளோம். இணைந்து செயல்படுவதன் மூலம் பாதுகாப்பான மீள்திறன் கொண்ட இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தை உருவாக்க முடியும் என தெரிவித்துள்ளார். வவுனியா பல்கலைக்கழகத்தின் தொலைதூர மற்றும் தொடர் கல்விக்கான நிலையத்தின் ஊடாக நடத்தப்படும் ஆரம்ப பிள்ளை பருவ கல்வி டிப்ளோமா கற்கை நெறி பிரிவு இரண்டின் ஆரம்ப விழா வவுனியா பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் ஏ அற்புதராஜா, தொலைதூர மற்றும் தொடர் கல்விக்கான நிலையத்தின் பணிப்பாளர் திரு எஸ் ஏ ஜூட் லியோன், கல்வி மேம்பாட்டு கூட்டமைப்பின் தலைவர் பொறியியலாளர் எம் சூரியசேகரம், வவுனியா வடக்கு உதவி கல்வி பணிப்பாளர் முரளிதரன், பாட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் எஸ் சண்முகதாசன் மற்றும் தொலைதூர மற்றும் தொடர்கல்விக்கான நிலையத்தின் உதவி பதிவாளர் யு விதுசனா ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வானது தங்கள் கல்வித்துறையில் புதிய கல்வி பயணத்தை தொடங்கும் ஆரம்ப பிள்ளை பருவ டிப்ளோமா கற்கை நெறியின் பிரிவு இரண்டின் மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் தொடக்கமாக அமைந்தது. இதேவேளை திறமையான மற்றும் இரக்கமுள்ள ஆரம்ப பிள்ளை பருவ டிப்ளோமா கற்கை நெறியின் சிறந்த கல்வியாளர்களாக மாறுவதற்கு தேவையான அறிவு, திறன்கள் மற்றும் நடைமுறை அனுபவத்துடன் மாணவர்களை சிறப்பாக்குவதற்காக குறித்த திட்டமானது வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கம் பதவியேற்று எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதியுடன் ஒரு வருடங்கள் பூர்த்தியாகின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் எதையும் சாதிக்கவில்லை என புதிய ஜனநாயக மார்க்சிய லெனின் கட்சியின் பொதுச் செயலாளர் சி கா செந்தில்வேல் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். சட்டவிரோதமாக உரித்தாக்கப்பட்ட இருபத்தி ஐந்து வாகனங்கள் குறித்து மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இவற்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வாகனங்களை வைத்திருப்பவர்களில் பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக இரண்டு ஜீப்களை இறக்குமதி செய்து போலியாக பதிவு செய்தமை தொடர்பில் வத்தேகம நகர சபையின் முன்னாள் மேஜர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விரிவான விசாரணைகளின் பின்னர் அவர்கள் கைதாகியுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தரவுகளை மாற்றியமைத்து பதிவுகளை மேற்கொண்டுள்ளதுடன் இதற்கு திணைக்களத்தின் ஊழியர் ஒருவரின் உதவியையும் பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைது செய்யப்பட்ட வத்தேகம நகர சபையின் முன்னாள் மேஜரான ரவீந்திர பண்டார இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடாக தெரிவாகியிருந்தார். கைது செய்யப்பட்ட மற்றைய சந்தேக நபர் சமீபத்தில் காலமான முன்னாள் ராஜாங்க அமைச்சரான லொஹான் ரத்வத்தவுடன் நெருங்கி செயற்பட்டதாக கூறப்படும் லக்ஷித மனோஜ் வீரபாகு என்பவராவார். போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட இரண்டு ஜீப்களும் மேலதிக விசாரணைகளுக்காக மெனிக் கிண்ண போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. மியான்மரில் மேலும் பதினேழு இலங்கையர்கள் சைபர் குற்றங்களில் பலவந்தமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுற்றுலா விசாவில் தொழிலுக்கு சென்றவர்களே இவ்வாறு சைபர் குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மியான்மர் தாய்லாந்து எல்லையில் அமைந்துள்ள இந்த பகுதிகள் கூகுள் வரைபடத்தில் சைபர் குற்ற பிரதேசங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மியன்மாரின் மியாவெட்டி நகரிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள குறித்த பகுதிகள் முழுமையாக பயங்கரவாத குழுக்களின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. இதற்கு முன்னரும் இந்த பகுதியில் சைபர் குற்றங்களில் பலவந்தமாக ஈடுபடுத்தப்பட்ட இலங்கையர்கள் கடும் சிரமத்திற்கு மத்தியில் மீட்கப்பட்டனர். கணினி துறையில் தொழிலை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் குறித்த இளைஞர் யுவதிகள் இவ்வாறு சுற்றுலா விசாவில் வெளிநாடு சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள கடவத்தைக்கும் மீரிகமவுக்கும் இடையிலான மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன. இந்நிலையில் குறித்த பணிகள் ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையில் எதிர்வரும் பதினேழாம் திகதி மீண்டும் ஆரம்பமாக உள்ளன. அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியிடமிருந்து ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பெறப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் இந்த பகுதியில் கடவத்தைக்கும் மீரிகமவுக்கும் இடையிலான தூரம் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஆகும். ஜேர்மனியில் மிக சிறப்பாக இடம்பெற்ற தில்லானா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வின் சில காணொலிகள் அடுத்து. ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதை நிறுத்துமாறும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறும் நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து நேட்டோ நாடுகளும் கூட்டாக ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்காலத்தில் உக்ரைன் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மேலும் அழுத்தங்களை பிரயோகிக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ரஷ்யாவிற்கும் அழுத்தம் கொடுக்குமாறு நேட்டோ நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை.